நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் போட்டிருக்கிறோமுங்க. ஒரு கண்ணு மாடுங்க, மயிலை மாடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க, ரெண்டாம் ஏத்து செவலை மாடுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டாம் ஏத்துங்க, காங்கேயம் மயிலை மாடுங்க. இரண்டு நாள் ஆன குறா காளை கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமுங்க, புறவேத்தம், வாழை இறக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு லிட்டர் கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாமுங்க. மாடு ரொம்ப குணமான மாடு, ரொம்ப பொறு பொறுமையான மாடுங்க. இந்த மாட்டினுடைய கறவை வீடியோ வந்து நாம் இணைச்சிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல மடிய கால் சுத்தமுங்க, நல்ல மடியமைப்பு, நல்ல காம்பு அமைப்புங்க. நாலு காம்பும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். முன்னது மின்னது இல்லாமல், சிறுசு பெருசு இல்லாமல் நம்ம செஞ்சு வச்ச மாதிரி ஒரே அமைப்பில் இருக்குங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. ரெண்டாநேத்து மாடாக இருக்குதுங்க. கறவை மாடாக இருக்குது. கறவை கொழுக்கமாக நிற்குங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடாக வேணும், நல்லா பெருவெட்டான மாடாக வேணும், கறவை கொழுக்கமாக இருக்கணும், ஒரு குடும்பத்துக்கு தேவையான பாலை பூர்த்தி செய்கிற அளவுக்கு கறவை வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கன்று மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க, இரண்டாம் ஏத்து காங்கேயம் செவலை மாடுங்க. செவலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். நான் மேலே தூக்கி கட்டவே தேவையில்லைங்க. நம்ம இருந்த இடத்துல அப்படியே கட்டி பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப குணமான மாடுங்க, ரொம்ப பொறுமையான மாடு, நல்ல மடிகால் சுத்தமுங்க, நல்ல மடி செட்டில் கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். காம்புகள் நல்லா பூ காம்பாக இருக்குங்க. நாலு காம்பு ஒரே மாதிரி இருக்குது. மடி சுருக்கு இருக்குதுங்க. பின்மடி சுருக்கம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நல்ல மடி சுருக்கு இருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று ஈனுங்க. நல்ல மாடாக வேணும், குணமான மாடாக வேணும், அதே கறவைத்திறனில் ஒரு செவலை மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த செவலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடாக இருக்குது, நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விளக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே நம்மகிட்ட கன்று மாடுகள் இருக்குதுங்க, சினை மாடுகள் இருக்குது. நீங்கள் ஆதிரா கேட்டல்ஸுக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ் கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணின லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை பார்த்துட்டு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. தொடர்ந்து ஆதிரா கேட்டல் சேனலை நீங்கள் பார்த்துக்கிட்டு வாங்க, உங்களுக்கான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே வந்து உங்களுக்கு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.